இந்த மேடை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அமைதியாக, ஒரு ப்ளசண்ட்டாக, எல்லாருமே ஒரு பாசிட்டிவாக, ஒரு அன்பாக பேசுகிறாங்கல்ல. சமீபத்தில் ஒரு மேடையில் பாட்டில் ராதா படத்தில் ரொம்ப அநியாயமாக அக்கிரமமாக இருந்தது மேடையில் மிஸ்கின் பேசினாலும். அவ்வளோ வல்கராக பேசணும் அவசியமே கிடையாது. இயக்குனராக என்ன வேணாலும் பேச கிடையாதுல்ல. அந்த மாதிரி ரொம்ப வீடியோ பார்த்தேன், ரொம்ப நமக்கு தலைக்குனிவாக இருந்துச்சு. தமிழ் சினிமா வந்து இந்திய சினிமாவில் வந்து ஒரு பெரிய மதிக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துல இருக்குது தமிழ் சினிமா. தமிழ் சினிமா இயக்குநர்கள் மட்டுமல்ல, தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரும் வந்து இந்தியா சினிமா லெவலில் ஒரு பெரிய மதிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. அதே மாதிரி இந்த மேடை இருக்குல்ல, ஒரு பிரசாத்தில் தேட்டர் மேடை, பல ஜாம்பவான்களை பார்த்த மேடை. தென்னிந்தியாவில் வந்து மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கவும் வந்து இந்த மேடையில் அமர்ந்து பேசிட்டு போயிருக்காங்க. எவ்வளோ functions, audio launch, trailer release, success meet, இந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி மேடையில் வந்து எவ்வளோ பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் இருக்கீங்க நீங்கள்லாம், பெண் பத்திரிகையாளர் இருக்கீங்க, நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அங்கே வந்துட்டு மாத்தாங்கம்மான்றது பேசிக்கிங்க, வெளியே பேசிக்கிங்க. ஒரு மேடை நாகரிகம் ஒன்றும் இல்லையா? என்ன பேசுறதா? அவ்வளோ புக்கு படிச்சுருக்கீங்கன்றீங்க, அவ்வளோ படங்களை பார்த்துருக்கோம், உலக படங்களை பார்த்துருக்கேன்னு சொல்றீங்க, அவ்வளோ உலகம் போல அந்த புக்ஸை படிச்சுக்கேன்றீங்க. அப்புறம் என்ன அறிவு இருக்கும் உங்களுக்கு? குறைந்தபட்சம் நாகரிகம் வேணாமா? ஒரு மேடை பேசுகிற பேச்சா? உங்களுக்கு பெண் குழந்தை இருக்கு, எல்லாத்துக்கும் பெண், எனக்கு பெண் குழந்தை இருக்கு, ஸோ எல்லாத்துக்கும் இருக்காங்க. ஸோ மேடை நாகரிகம்ன்றது ரொம்ப முக்கியம். இந்த மேடை எவ்வளோ நாகரிகமாக பார்த்தீங்களா? யாராவது தப்பான வார்த்தை அதெல்லாம் கிடையாது. தம்பின்னு கூப்பிடுறது வேற, தம்பி நம்ம எல்லாத்தையும் கூப்பிடுறோம், வாடா தம்பி, உட்கார தம்பி, எந்திரா தம்பின்னு. அதை நம்ம அண்ணன் நினைக்கணும், அது முக்கியம் ரொம்ப. அப்படி உங்களை யார் என்ன நினைச்சான்னு தெரியல. எல்லாத்தையும் சக்கரை முடிக்க வரான்றாரு, போறான்றாரு, உட்காருன்றாரு. இதான் இன்னைக்கு பேச நினைக்கல, தொடர்ந்து பல மேடைகளை பார்த்துட்டு வரேன் நான் மிஸ்கின் பேசுகிற பேச்சுக்களை. சமீபத்தில் அண்ணன் பாலா அவனுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த்து இது இயர் கொண்டாட்டம். அங்கே பார்த்தீங்கன்னா அவர் என்னமோ பெரிய குடியார மாதிரியும் பருத்தி கிடந்தான் பாலா, அவன் தான் பாலான்றது. இங்கே வந்து இளையராஜா வந்து அவன் இளையராஜான்றது. யாரா நீ? ஏன் நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிற தமிழ் சினிமால? ஆ, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு போலி அறிவாளி அப்படிதான் சொல்லணும். அதாவது அன்னைக்கு மேடையில் போனவங்க மிக திறமையான அற்புதமான நம்ம மண் சார்ந்த கதைகளை மட்டும் எடுத்து படம் பண்ற இயக்குநர்கள் அமீரன் ஆகட்டும், வெற்றிமாறன் சார் ஆகட்டும், ரஞ்சித் சார் ஆகட்டும், பணம் வியாபாரத்தை வந்து பர்கர் வியாபாரம் உட்கார மாதிரி உலக சினிமா வந்து காப்பி அடிச்சு படம் பண்ணி ஜெயிச்ச ஒரு போலி அறிவாளி மிஸ்கின். எதுக்கு இந்த மாதிரி ரொம்ப அநாகரிகமா ஒரு மேடையில வந்து ஒரு ஆணவத்தெல்லாம் சொல்லி பேசி ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா தமிழ் சினிமா இயக்குநர்களை நான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு கலைஞன் நான். எப்பயுமே ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு போனாலும் சரி, இயக்குனர் என்ன சொல்றாரோ நான் வந்து அப்படியே கேட்டு நடிப்பேன். ஒரு பிளாங்க் பேப்பர் மாதிரி போவேன், ஒரு களிமண் மாதிரி போவேன். என்னை எப்படி வேணா வடிக்கலாம், எப்படி வேணா எழுதலாம், எதுவுமே நான் பண்ண மாட்டேன். என்ன என் கூட ஒர்க் பண்ண உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ப்ரொடக்ஷன் சைடு சரி, மற்ற விஷயம் ரொம்ப டார்ச்சர்லாம் பண்ணக்கூடிய ஆர்ட்ஸ் கிடையாது. ஏன்னா நான் கீழேருந்து வந்திருக்கோம், ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் தமிழ் சினிமாவில். தமிழ் சினிமாவையும் தமிழ் சினிமா இயக்குநர்களையும் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒருத்தன் தான். ஆனால் அந்த நேரம் எனக்கு வந்து ரொம்ப அருவருப்பாக இருந்துச்சு. ஸோ மிஸ்கின் அவர்களே, நீங்கள் தம்பியாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், இல்லை என் என் ஒத்த வயதாக இருக்கலாம், சினிமா அது சொல்லுவாங்கல்ல, உங்கள் அம்மா எங்கள் அம்மா இல்லை, சினிமாடான்னு. சினிமா அது. நீங்கள் வந்து ஒன்றும் ஒரு டைம் செட் ஃபிலிம் பண்ணி தான் நீங்கள் வந்து ஜெயிக்கலை. குத்தாட்ட பாடல்கள் ரொம்ப சாதாரண கதையில் எடுத்தாலும் ஜெயிச்சிருக்கீங்க நீங்கள். சுசீந்திரன் மாதிரி ஒரு மண் சார்ந்த வெண்ணிலா கபடியில் எடுத்தோ, அமீர் அண்ணன் மாதிரி ஒரு பருத்திவீரன் எடுத்தோ, ரஞ்சித் சார் மாதிரி ஒரு மெட்ராஸ் படம் எடுத்தோ, பாலா அண்ணன் மாதிரி சேது படம் எடுத்தோ, பாலாசித்தல் மாதிரி ஒரு காதல் படம் எடுத்தோ, ஒரு கிழங்கு மாதிரி தோண்டி எடுத்து நீங்கள் படம் பண்ணல. வெளிநாட்டு படங்களுடைய மோகத்தில் அவருடைய ஷார்ட்ஸை காப்பி பண்ணி சீன்ஸை காப்பி பண்ணி ஜெயிச்ச ஆள். ஸோ நீங்கள் வந்து ஒரு போலி புத்திசாலி. அதை நான் வச்சுக்கிட்டு பிறகு இன்னும் பல முறை நீங்கள் பேசலாம், கொஞ்சம் நாகரிகமாக பேசுங்க. ஏன்னா நீங்கள் உட்காந்துருக்க மேடைகளில் பெரும் பெரும் கலைஞர்கள் உட்காந்துருப்பாங்க. அன்றைக்கெல்லாம் நிறைய சொல்கிறார், வெற்றிமாறனையும் ரஞ்சித் அமீர் இந்த மத்தள குடியார்கள் நீ பார்த்தீங்களா? ஊற்றியா கொடுத்தீங்க, கேவலமா இல்லையா? அதெல்லாம் எத்தனையோ பேர் குடிக்காம இருந்துருக்கலாம், குடிப்பழக்கம் இல்லாத இருக்கலாம் மேடையில். எப்படி பத்தாம் முதல் சொல்கிறீங்க? ஏற்கனவே சினிமாக்காரங்க கிளுகிளுன்னு தான் இருக்குது, ஆ பார்க்குற பார்வை வேறு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நம்மளை நம்மளே தாழ்த்தி நம்ம நம்மளே வெளியே அசிங்கப்படுவான்னு நினைக்கிறேன். இது வந்து என்னுடைய மனக்குமுறல். ஏன்னா இப்பயும் சொல்கிறேன், தமிழ் சினிமா இயக்குநர்களை பெரிதும் மதிக்கக்கூடிய வணங்கக்கூடிய ஒருத்தன் நான். ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்க ஒரு இயக்குநர்கள் இந்த மாதிரி சும்மா போகிற போக்கில் ஒருத்தன் மாதிரி இதுன்னு பேசுறது வந்து அனுமதிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதை நான் வந்து இங்கே பதிவு பண்ண நினச்சேன். அதுக்கு வந்து என்னுடைய கண்டனங்களை கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறேன். ஓகே.